அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் 4ஆம் நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் 4ஆம் பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாடலை ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. ஆண்டாளினுடைய அறிவியல் சிந்தனையை விளக்கக்கூடிய ஒரு அழகான பாடல் இந்த பாடல். ஆன்மீகம் மட்டுமல்ல, அறிவியல் சிந்தனையும் ஆண்டாளிடம் இருந்தது அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் தான் சான்று. ஆழி மழை கண்ணா அப்படின்னு திருமாலை அழைக்கிறாங்க. ஆழினா கடல், மழை நமக்கு வானத்திலிருந்து கிடைக்கின்ற நீர். ஆழியில இருக்கிற நீர் எப்படி இருக்கும்? உப்பா இருக்கும். அதே மழை நீர் எப்படி இருக்கும்? நாம குடிக்கக்கூடிய குடிநீராக இருக்கும். கடலிலிருந்து மழை நீரானது வானத்திற்கு சென்று நாம் பருகும் நீராக நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற அறிவியல் சிந்தனைய ஆண்டாள் இந்த பாடல்ல அழகா சொல்லியிருக்காங்க. ஆழி மழை கண்ணா, கடல் நீரை மழை நீராக்கி கொடுக்கின்ற கண்ணனே, அந்த மழை நீரை நீ எனக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாங்கன்னா, ஒன்று நீ கை கரவேல், கையில எதையும் மறைத்து வைத்து கொள்ளாமல் எல்லா மழை நீரையும் எங்க கிட்ட கொடுத்தணும்னு சொல்றாங்க. அதுவும் வெறும் மழை நீராக மட்டும் கொடுக்க கூடாதான், அந்த மழை நீர் கூட திருமாலினுடைய வடிவத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறத அடுத்த வரியிலிருந்து சொல்லியிருக்காங்க. ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, திருமாலே எனக்கு மழை நீர் வேணும், அதை நீ எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆழிக்குள் புக்கு, கடல்ல போய் புகுந்து முகந்து கொடு ஆர்த்தேரி, கடல்ல இருக்கிற தண்ணியை எல்லாத்தையும் முகர்ந்து கொண்டு எடுத்துட்டு போய் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, ஊழி கடவுளாகிய திருமாலின் மேனி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கருத்து. ஏன்னா கரிய மேனியன் அப்படின்னு நாம திருமாலை சொல்றோம் இல்லைங்களா, அந்த கரிய மேனி மாதிரி நீ கருத்து. ஏன்னா கருக்கின்ற மேகம்தான் நமக்கு மழை நீரை கொடுக்கும். பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி. பாழியம் அப்படின்னா அகன்ற என்பது பொருள். அகன்ற தோள்களை உடைய பற்பநாபனின் கையில இருக்கின்ற ஆழி, திருமாலினுடைய கையில இருக்கிற சக்கரம் எப்படி மின்னுமோ அதே மாதிரி மழை பொழியும் பொழுது வானுலகத்துல மின்னணுமா.
அடுத்து வலம்புரி போல் நின்றதிர்ந்து, அவருடைய கையில இருக்கின்ற வலம்புரி சங்கு எப்படி சத்தத்தை எழுப்புமோ அதே மாதிரி மழை பொழியும் போது இடியினுடைய சத்தமானது கேட்கணுமா. நின்றதிர்ந்து, அதிர்ந்து கேட்கணுமா. தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல், திருமாலினுடைய வில்லிலிருந்து புறப்படுகின்ற அம்பு போல மழையானது இடைவிடாது பொழியணும் அப்படின்னு சொல்றாங்க. வாழ உலகினில் பெய்திடாய். இது ரொம்ப முக்கியமான வார்த்தை, இந்த வாழ அப்படிங்கிறது தான். ஏன்னா திருமால் கிட்ட அவங்க மழை வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த மழையும் எப்படி இருக்கணும் அப்படின்னா உன்னுடைய உருவத்திலேயே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த மழை எப்படி பெய்யணுமா? வாழ, மக்கள் எல்லாம் வாழும்படியாக உலகினில் பெய்திடாய். ஏன்னா நேற்று நம்ம பார்த்த பாடல்ல தீங்கின்றி அப்படின்னு இருந்துச்சு இல்லைங்களா? அதிகமாகவும் மழை இல்லாம குறைவாகவும் மழை இல்லாம சரியான அளவுல மழை பெய்யணும், அப்பதான் நாடு செழுமையாக விளங்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதே இததான் இங்க வாழ உலகினில், மக்கள் எல்லாம் வாழும்படியாக உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அந்த மழை நீர்ல நாங்களும் நீராடி மகிழ்வாய் இருப்போம், மழை கொடு கண்ணா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கின்ற அழகான பாடல் தான் இந்த பாடல். ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல கடல்ல இருக்கிற நீரானது நீராவியாகி கருத்த மேகமாக மாறி மழை பொழிவை நமக்கு கொடுக்குது அப்படிங்கிற அறிவியல் சிந்தனைய இந்த பாடல்ல ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருக்காங்க. நாளை மற்றுமோர் திருப்பாவையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.